வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து ஷெட்டில் காரை கொண்டு வந்து நிறுத்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் வர்றாங்க. என்னடா சவாரிக்கு போகலையான்னு செல்வத்தை பார்த்து முத்து கேட்க, இப்போதான்டா ஆழ்வார்பேட்டை வரலும் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல கேட்டுக்கிட்டே வர்ற முத்து சரின்னு தலையாட்டிக்கிட்டு, கார்த்தி இனிமே காலையிலையும் சாயந்தரமும் ஒரு ஒன் ஹவர் ஃப்ரீயாக வச்சுக்க, வேற எதுவும் சவாரி வச்சுக்காதேங்கிறாரு முத்து. என்னப்பா எப்போ எந்த சவாரியா இருந்தாலும் போகணும்னு சொல்லுவ, இப்போ போகாதன்றன்னு கார்த்தி கேட்குறாரு. டேய் அதுக்கு இல்லடா, அடுத்த வாரத்துல இருந்து ஸ்கூல் பசங்க சவாரியெல்லாம் எடுக்கலாம்னு இருக்கேன். நம்ம வண்டியில எப்படியும் ஒரு அஞ்சு ஆறு பசங்களை ஏத்திட்டு போறதுக்கு கரெக்டா இருக்கும். அந்த சவாரி ஓட்டு, நானும் ஓட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஆ என்னடா திடீர்னு இந்த மாதிரி கமிட்மெண்ட் எல்லாம் நீ வச்சுக்க மாட்டியே, உனக்கு வேற வெளியூர் சவாரி நிறைய வரும், இந்த மாதிரி சவாரி எடுத்தா அப்புறம் அது எப்படி வரும்னு செல்வம் கேக்குறாரு. டேய் இந்த வெளியூர் சவாரி எல்லாம் மாசத்துக்கு ஒன்னோ இல்ல ரெண்டோ தான் வருது, இதுனா எப்படியும் வாரத்துல ஒரு அஞ்சு ஆறு நாளாவது வரும்ல, ஒரு நிரந்தர வருமானம் வரும் இல்லைங்கிறாரு முத்து. ம் அப்படின்னு அழுத்தமா பாக்குற செல்வம், முன்னாடியெல்லாம் நான் இதை சொன்னா அப்படியெல்லாம் கமிட்மெண்ட் வேண்டாம், ஃப்ரீயா இருக்க முடியாதுன்னு வர்ற சவாரியே போதும்னு சொல்லுவ, இப்ப என்னாச்சு அப்படின்னு ஒரு மாதிரியா கேக்குறாரு. டேய் சொன்னேன் தான்டா, ஆனா எவ்வளவு நாள் தான்டா நானும் இப்படியே இருக்கிறது, வாழ்க்கையில கொஞ்சம் பணம் சேர்க்கணும்ல. நானும் மீனாவும் சேர்ந்து மாடியில ரூம் கட்டலான்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, கட்ட முடியாம அப்படியே தான் கிடக்கு. சீக்கிரமா இந்த வருஷம் ரூம் கட்டியே ஆகணும்டா அப்படின்னு முத்து சொல்ல தினேஷ் ஓகே ஓகேன்னு தலையாட்டுறாரு. நல்ல விஷயம்தான், ஆனா இத்தனை நாள் ரூம் இல்லாம தானே இருந்துச்சு, இப்ப என்ன திடீர்னு யோசிக்கிறேன்னு செல்வம் கேக்குறாரு. இதுவரையிலும் சாதாரணமா பேசிட்டு இருந்த முத்துவுக்கு பெரிய தயக்கம் வந்துடுது. ஆ அது அது அப்படின்னு அவர் இழுத்துக்கிட்டு இருக்க, என்னப்பா வெக்கம்லாம் படுற அப்படின்னு செல்வம் கேட்க கார்த்திக்கும் தினேஷும் செம்மையா சிரிக்கிறாங்க. டேய் அதான்டா குழந்தைங்க எதிர்காலம் இப்படி எதேதோ சொல்லிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னு முத்து சொல்ல, அட பாருடா அப்படிங்கிற மாதிரி செல்வம் கார்த்திக்கையும் தினேஷையும் பார்க்க, ம் ம் மச்சான் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்களும் சிரிக்கிறாங்க. முத்துவும் தயங்கிக்கிட்டே அதுக்கான வழியெல்லாம் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர, ஆ புரியுது புரியுது, அப்ப நீ சவாரி எடுத்துதான் ஆகணுங்கிறாரு செல்வம். ஏன்பா காசு சேர்த்து ரூம் கட்டெல்லாம் டைம் ஆகும், டைம் போயிட்டு இருக்குல்ல, பேசாம ஒய்ஃபை கூட்டிகிட்டு டூர் மாதிரி எங்கேயாவது போயிட்டு வாங்குறாரு தினேஷ். டேய் நீ வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா, இருக்கிற காசும் கரையிறதுக்காடா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாம மாடியில ரூம் கட்டலாம்டா. மீனாவும் பாவம் ரூம்னு ஒன்று இல்லை, அப்பா அம்மா வீட்டில் இல்லாதப்பதான் அந்த ரூம்ல பொருள் வைக்கிறது ட்ரெஸ் மாத்துறதுன்னு பண்ண வேண்டி இருக்கு, அதனால தான் சொன்னேன் சீக்கிரமா ரூம் கட்டி முடிக்கணும்னு அப்படின்னு முத்து சொல்ல, சரி எது எப்படியோ நடக்க வேண்டியது காலகாலத்துல நல்லபடியா நடக்கணும், அதை முதல்ல பாத்துக்கங்கிறாரு செல்வம். அட நீ வேறடாங்கிற மாதிரி முத்து பார்த்துட்டு இருக்க. முத்து நமக்கு தெரிஞ்ச ஃபைனான்சியர் ஒருத்தர் இருக்காரு, உனக்கு வேணும்னா சொல்லு, கம்மி வட்டியில் அவர்கிட்ட கடன் வாங்கி தரேங்கிறாரு கார்த்தி. முத்து பார்க்க இப்பவே மாடியில ரூம் கட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டேன்னு கார்த்தி சொல்ல, ஆ அப்படின்னு தினேஷும் ஒத்து சொல்றாரு. டேய் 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 அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, இப்படி எல்லாம் சொல்லி ஏதாவது ஆசையை கீசையை காட்டி விட்டுறாதீங்க, அப்புறம் கடனை வாங்கி வட்டி கட்டுறதுக்கே வேலை பார்க்க வேண்டியதா இருக்கும். கடன்லாம் வேண்டாம், நானும் மீனாவும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கிறோம், கடன் இல்லாம சொந்த பணத்தை மட்டும் வச்சுதான் ரூம் கட்டணும்னு அப்படின்னு முத்து சொல்ல யோசனையா இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த செல்வம், அதுவும் சரிதான்டா, ஏற்கனவே கார் டியூவெல்லாம் இருக்கு, கடன் மேல கடன் வாங்குறது நம்ம பொழப்புக்கு செட் ஆகாதுடா அப்படின்னு செல்வம் சொல்ல ஆமான்னு தலையாட்டுறாரு முத்து. அப்போ சத்யா வண்டியில அங்க வர்றாரு. முத்துவை பார்த்துட்டு மாமான்னு கூப்பிட, வாடா சத்யா, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேக்குறாரு. வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு மாமா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சத்யா கேட்க, ஆ நல்லா இருக்கேன்டாங்கிறாரு முத்து. இந்தாங்க அப்படின்னு ஒரு பாக்ஸோட கவரை நீட்ட முத்து அதை கையில வாங்குறாரு. என்னப்பா உன் மச்சானும் ஸ்வீட் பாக்ஸ நீட்டுறான், அவனும் அப்பா ஆயிட்டானான்னு கார்த்தி கேட்க முத்து டென்ஷன் ஆகி டேய்னு கத்துறாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. சத்யாவும் கூட என்னன்னே நீங்கன்ற மாதிரி சிரிக்க, டேய் அவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலடா அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ அப்படின்னு பேக் அடிக்கிறாரு கார்த்திக். என்னடா சத்யா என்ன விஷயம், இன்னைக்கு பிறந்த நாள் கூட இல்லையே, எதுக்கு ஸ்வீட் கொடுக்குறேன்னு கேக்குறாரு முத்து. அது ஸ்வீட் இல்ல மாமா, பேரிச்சம்பழம் அப்படின்னு சத்யா சொல்ல, பேரிச்சம்பழமா அப்படின்னு கவர்க்குள்ள பாக்குறாரு முத்து. ஆமா மாமா, எங்க ஓனர் துபாய்க்கு போயிட்டு வந்தாரு, எல்லாருக்கும் பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தாருங்கிறாரு சத்யா. எனக்கும் ஒரு பாக்ஸ் கொடுத்தாரு, நம்ம வீட்டுல கிருஷ் இருந்தப்போ அவன் பேரிச்சம்பழமே சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னான் அப்படின்னு சத்யா சொல்ல, ஆமா அவன் அம்மா துபாயில இருந்து அவனுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கல பாரு அப்படின்னு முத்து சொல்ல, அதனாலதான் மாமா உங்ககிட்ட கொடுத்து அவனுக்கு கொடுக்க சொல்லலான்னு கொண்டு வந்தேன் அப்படின்னு சத்யா சொல்ல, சரிடா அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், எனக்கும் அவனை பார்க்கணும் போல இருக்குது, நான் போய் அவனை பார்த்துட்டு கொடுத்துட்டு வந்துடுறேங்கிறாரு முத்து. ஆ சரிங்க மாமான்னு சத்யா தலையாட்டிட்டு இருக்க, டேய் சத்யா அப்படின்னு செல்வம் சத்யாவோட தோல்ல கைய போட்டு இழுக்கிறாரு. பேரிச்சம்பழம்லாம் இருக்கட்டும், எப்ப கல்யாண விருந்து எங்களுக்கெல்லாம் வைக்க போற, வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டல்ல, எப்ப கல்யாணம்னு கேக்குறாரு செல்வம். அட ஏன்னு முதல்ல பிசினஸ்ல நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சத்யா சொல்ல, ஏன்பா இந்த வயசுல தான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும், லவ் கிவன் ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு கார்த்திக் கேட்க சத்யாவுக்கு முன்னாடி முத்து ஏய்னு கத்துறாரு. வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா, அப்படிலாம் ஒன்றும் அவனுக்கெல்லாம் எதுவும் கிடையாதுடா, நல்ல பொண்ணா நாமளே பார்த்து அப்படின்னு ஆரம்பிக்கிற முத்து டக்குன்னு சீதா நினப்புல அப்படியே நிறுத்திக்கிறாரு. சத்யாவோட முகத்தை பார்த்துட்டு, டேய் சத்யா, லவ் கிவ்னு ஏதாவது இருந்தா சொல்லிடுடா. இப்படிதான் சீதாவுக்கு தெரு தெருவா மாப்பிள்ள பார்த்தேன், கடைசியில அவ எனக்கு ட்விஸ்ட் வச்சுட்டு போயிட்டா, நீ ஏதாவது இருந்துச்சுன்னா இப்பவே சொல்லிடு அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ மாமா அப்படிலாம் எதுவுமே இல்லை, அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்னு சத்யா சொல்ல முத்து ஓகேன்னு தலையாட்டுறாரு. போதுமா, இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் கிடையாது, முதல்ல வேலையை நல்லா கத்துக்கிட்டு ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சத்யா சொல்ல, முன்னேறணும்னு நினைக்கிற அதுல எனக்கு சந்தோஷம் தாண்டா அப்படிங்கிற முத்து, சரிடா சத்யா டீ சாப்பிடுறியான்னு கேட்க, இல்ல மாமா ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் அப்படியே கிளம்புறேங்கிறாரு சத்யா. சரிடா பார்த்து கிளம்பு அப்படின்னு அவர் சொல்ல, வரேன் மாமான்னு கிளம்புறாரு அவரு. பைனா பைனான்னு மற்றவங்களுக்கெல்லாம் கையை காட்ட பார்த்து பத்திரமா போடான்னு எல்லாரும் பை சொல்றாங்க. வாடா வழக்கம் போல திண்ணையில உட்காந்துக்குவோன்னு செல்வம் கூப்பிட முத்து காருக்கு போறாரு. மீனா ஒரு ரோட்ல வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்க ஒருத்தர் ஒரு பை நிறைய பூவை கொண்டு வந்து குப்பை தொட்டியில போடுறாரு. அண்ணா எதுக்கு பூவை குப்பை தொட்டியில போடுறீங்க அப்படின்னு மீனா கேட்க, அதெல்லாம் வேஸ்ட்டுமாங்கிறாரு அவரு. மீனா வண்டியை நிறுத்த அவர் வண்டி பக்கத்துல வர்றாரு. அண்ணா அந்த பூவெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, எதுக்கு குப்பை தொட்டியில போடுறீங்க, பார்க்க கஷ்டமா இருக்குங்கிறாங்க மீனா. இதுக்கெல்லாம் இவ்வளவுதாம்மா மதிப்பு, ஏதோ அந்த நேரத்துல வாழ்த்துறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதுவும் கொஞ்ச நேரத்துல குப்பை தொட்டிக்கு வந்துடுது. முன்னாடிலாம் பணக்காரங்க வீட்டுல மட்டும்தான் இந்த பூங்கொத்து கொடுக்கற பழக்கம் இருந்தது. சாதாரண குடும்பத்துல மொய் தான் எழுதுவாங்க, அந்த மொய் மத்தவங்களுக்கு பயன்பட்டுச்சு. இப்ப சாதாரண குடும்பத்துல நடக்கிற விசேஷத்துக்கு கூட இந்த பூங்கொத்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பண்றது, இப்பெல்லாம் பணம் மொத்தமும் பயனே இல்லாம தான் போகுது. இதை வாங்கின காசை மொய்யா கொடுத்தா கூட அந்த குடும்பத்துக்கே பயன்படும். இருந்தும் எதுக்காக தான் இந்த பூவெல்லாம் கொடுக்குறாங்களோ அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க மீனா யோசிக்கிறாங்க. அவரு வண்டியையும் மீனாவையும் பார்த்துட்டு, அட நீயும் பூ வியாபாரம் தான் பண்றியாம்மா, உங்ககிட்ட போய் நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் பாருமா, தப்பா எடுத்துக்காதம்மாங்கிறாரு அவரு. இல்லைன்னா நீங்க நடக்கிறத தானே சொல்றீங்க, நீங்க சொன்னதுல எந்த தப்புமே இல்லை. என்னதான் நாங்க கஷ்டப்பட்டு பூவெல்லாம் கட்டினாலும் அதுக்கு ஆயுசு ஒரு நாள் தானே, கொஞ்ச நேரம் கண்ணுக்கு அழகா இருக்கும் அவ்வளவுதான் அப்படின்னு மீனாவும் சங்கடமாவே சொல்ல, சரிம்மா வர்றேம்மான்னு அவர் கிளம்பிடுறாரு. ம் அப்படின்னு தலையாட்டுற மீனா அங்கேயே நின்று, இந்த பூவெல்லாம் வேஸ்டா தான் போகுது இல்ல, இதுல ஏன் மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அவங்களோட மொபைல் ரிங் ஆகுது. போஸ்ட்ல இருந்து மொபைல் எடுத்து ஆ சொல்லுங்கன்னு காதுல வைக்க, மீனா எங்க இருக்கிற அப்படின்னு முத்து கேட்க, ஒரு கடையில பூ போட்டுட்டு வந்துட்டு இருக்கேங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அது இப்ப சத்யா வந்தான், கிருஷ் கிட்ட கொடுக்க சொல்லி பேரிச்சம்பழம் கொடுத்துட்டு போனா, நாம போய் கொடுத்துட்டு வந்துடலாமா அப்படின்னு முத்து கேட்க, எப்படிங்கன்னு கேக்குறாங்க மீனா. அதான் அந்த பொண்ணு இருக்குல்ல மகேஸ்வரி, அதோட வீட்டுல தானே இருக்கான் கிருஷ், நீ என்ன பண்ற, நேரா அப்படியே அந்த வீட்டுக்கு வந்துடு, நானும் அங்க வந்துடுறேன், கொடுத்துடலாங்கிறாரு முத்து. ஆ சரிங்க நான் வந்துடுறேங்கிறாங்க மீனாவும். ஆ சரின்னு போனை வைக்கிறாரு முத்து. டேய் வெளியில போயிட்டு வந்துடுறேன்டான்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு செல்வம் சொல்ல முத்து காரை ஸ்டார்ட் பண்றாரு. மீனா வண்டியை ஸ்டார்ட் பண்றாங்க. மகேஸ்வரி வீட்டுல ரோஹிணியோட அம்மா உட்காந்துருக்க, அம்மா ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு வந்து கேட்குறாங்க மகேஸ்வரி. இல்லை இல்லைம்மா வேண்டான்னு அவங்க சொல்ல டோர் பெல் ரிங் ஆயிட்டு இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க வர்றேன் அப்படின்னு மகேஸ்வரி போய் கதவை திறக்க ரோஹிணி கையில ஒரு பேக்கோட வர்றாங்க. வா ரோஹிணி அப்படின்னு மகேஸ்வரி மறுபடியும் கதவை சாத்த, கிறிஷ் எங்கடின்னு கேக்குறாங்க ரோஹிணி. உள்ளதான் விளையாடிக்கிட்டு இருப்பான். கிறிஷ் அம்மா வந்திருக்காங்க பாரு வா அப்படின்னு மகேஷ் சொல்ல கிறிஷ் துள்ளி குதிச்சு அம்மான்னு ஓடி வர்றாரு. அவரு சோஃபால ஏறி தாவி குதிக்க ரோஹிணி அவரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உனக்காக நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடுன்னு பைய கொடுக்க, ஹை அப்படின்னு பைய தூக்கிட்டு கிரிஷ் அங்கேருந்து ஓடுறாரு. அம்மா நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆ நான் சாப்பிட்டேங்கிறாங்க அவங்க. கிரிஷ் என்ன ரொம்ப தொந்தரவு பண்ணானான்னு மகேஸ்வரி கிட்ட ரோஹிணி கேட்க, சச்ச அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் தான் சமத்து பையனாச்சே. சரி நீ உட்காரு, காஃபி எடுத்துட்டு வரேங்கிறாங்க மகேஸ்வரி. ஏய் அதெல்லாம் ஒண்ணுமே வேணாண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்கும்போதே மறுபடியும் டோர் பெல் ரிங் ஆகுது. இருங்க நான் பாக்குறேன்னு கிறிஷோட பாட்டி கதவு கிட்ட போய் திறக்கிறாங்க. அந்த லூசுங்க முத்துவும் மீனாவும் வெளியே எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு நிக்க கதவை திறக்கிற இவங்க அவங்கள பார்த்துட்டு மறுபடியும் கதவை லைட்டா சாத்திக்கிட்டு முத்துவும் மீனாவும்னு மெதுவா சொல்றாங்க. அவ்வளவுதான், ரோஹிணி பயங்கரமா ஜெர்க் ஆகுறாங்க. ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சுட்டு அந்த அம்மா கதவை திறக்க வாங்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் சிரிச்சுட்டே உள்ளர வர்றாங்க. கிறிஷோட பாட்டி அப்படியே உறைஞ்சு போய் நிக்க, என்னம்மா அப்படி பாக்குறீங்கன்றாரு முத்து. ஆ ஆ ஒன்னும் இல்ல முத்துன்னு அவங்க சொல்ல, உள்ளர வர சொல்ல மாட்டீங்களாமா அப்படின்னு மீனா கேட்க, ஆ வாங்கங்கிறாங்க அவங்க. ஆ வாங்க வாங்கம்மா, வா மீனா வா முத்து உள்ள வாங்கன்னு அவங்க தடுமாறி போய் சொல்ல ரெண்டு பேரும் உள்ளர வர்றாங்க. வாங்க வாங்க எப்படி இருக்கீங்கன்றாங்க மகேஸ்வரி. ஆ அப்படிங்கிற மீனா கிறிஷ் எங்கன்னு கேட்க, உள்ளர தான் இருக்கான் கிறிஷ் அப்படின்னு மகேஸ்வரி கூப்பிட கிறிஷ் உள்ள இருந்து ஓடி வர்றாரு. ஹாய் முத்து அங்கிள் அப்படின்னு கிறிஷ் சோஃபால ஏறி அப்படியே ஜங்குன்னு முத்து மேல தாவிக்கிறாரு. முத்து ஒரு கையால அப்படியே அவரை கட்டி பிடிச்சிக்கிறாரு. எப்படிடா இருக்கேன்னு முத்து கேட்க, நல்லா இருக்கேன் அங்கிள்ங்கிறாரு. ஸ்கூலுக்கெல்லாம் ஒழுங்கா போறியாடான்னு மீனா கேட்க, ஆ போறேன் ஆண்டிங்கிறாரு. ரோஹிணி வழக்கம் போல உள்ளர ஒளிஞ்சுக்கிட்டு கொஞ்சமா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இறங்கு அப்படின்னு சோஃபால இறக்கி விடுற முத்து, உனக்கு பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு முத்து பாக்ஸ் எடுத்து நீட்ட கிறிஷ் உடனே ஆசையா வாங்கிக்கிறாரு. அன்னைக்கு நீ சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னல, அதான் சத்யா நான் உனக்காக வாங்கி கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு மீனா சொல்றாங்க. டேய் உங்க அம்மா துபாயில இருக்காங்கன்னு சொல்ற, பேரிச்சம்பழம் கூட சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, வரும்போது உனக்காக இதை கூடவா வாங்கிட்டு வர மாட்டாங்க, அப்படி என்ன அக்கறையோ அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க கிறிஷோட பாட்டிக்கு நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு. கிறிஷ் எதையும் காதுல வாங்கிக்காம பாக்ஸை ஓபன் பண்றாரு. ரோஹிணி உள்ளர நின்னுட்டு சீக்கிரம் வந்து அவங்கள அனுப்புற வழியை பாருன்னு ஜாட காட்டிட்டு இருக்காங்க. மகேஸ்வரி இவங்க மூணு பேரையும் பார்த்துக்கிட்டு இவ என்ன ரொம்ப சின்சியரா அதுங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறா, முதல்ல விரட்டி விட வேண்டியது தானேன்னு ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து இந்தாங்கன்னு முத்து வாயில வச்சு விடுறாரு கிரிஷ். அடுத்து அவர் தாவிக்கிட்டு வந்து மீனா வாயில ஒண்ணு வச்சு விட பார்த்து பார்த்துங்கிறாங்க அவங்க. அடுத்து டீப்பாய் மேலேயே நடந்து வந்து பாட்டிக்கு ஒண்ணு ஊட்டி விட, இல்ல இல்ல நீயே சாப்பிடுன்னு கிரிஷுக்கு ஊட்டி விடுறாங்க அவங்க. அடுத்து இந்தாங்கன்னு மகேஸ்வரிக்கு நீட்ட அவங்க ஒண்ணு வாங்கிக்கிறாங்க. நீ சாப்பிடு அப்படின்னு மீனா சொல்ல, பாத்தியா மீனா இதுதான் கிரிஷு, நீ சாப்பிடு ஆ அப்படின்னு ஊட்டி விடுற முத்து கிச்சு கிச்சு மூட்டி விளையாட்டு காட்டுறாரு கிரிஷுக்கு. கிரிஷு சிரிச்சிட்டு இருக்க, டே டே உட்கார்றா உளுந்துற போற உட்கார்றா டுட்டு டு டு அப்படின்னு அவர் விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க கிரிஷ் சிரிச்சிட்டு இருக்க ரோஹிணி படு டென்ஷன்ல எரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க. பேரை சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கத பாட்டியும் பாத்துக்கிட்டு இருக்க டக்குன்னு ரோஹிணி கிட்ட இருந்து முதல்ல அவங்கள வெளியே அனுப்புறியா இல்லையான்னு சிக்னல் வருது. போச்சொல்லு அப்படின்னு அவங்க பல்ல கடிச்சிட்டு ஜாட காட்டிட்டு இருக்க, ஆ மகேஸ்வரி நீ கோவிலுக்கு போகணும்னு சொன்னல அப்படின்னு கிருஷோட பாட்டி மகேஸ்வரியோட கையை பிடிச்சிட்டு கேக்குறாங்க. நான் எப்ப சொன்னேன்னு மகேஸ்வரி கேட்க, என்னம்மா மறந்துட்டியா, சொன்னேன்ல அப்படின்னு அவங்க ஏதோ ஜாட காட்டுறாங்க மகேஸ்வரிக்கு. இத மீனாவும் பாக்குறாங்க. ஆ ஆமா ஆமாம்மா சொன்னேன்ல, மறந்தே போயிட்டேன்னு மகேஸ்வரி சொல்ல, வா போயிட்டு வந்துருவோம் ஆ ஆ அப்படின்னு அவங்க கூப்பிட, ஆ போயிட்டு வந்துடலாமாங்கிறாங்க மகேஸ்வரி. கிரிஷ் கூட முத்து சீரியஸா விளையாடிட்டு இருக்க அவர் இதை கவனிக்கல. ஆனா மீனா இந்த சம்பாஷணை எல்லாம் கவனிக்க அவங்களோட முகம் சுண்டி போயிடுது. ஏங்க நாம கிளம்பலாமான்னு மீனா கேட்க, மீனா என்ன மீனா இப்பதானே வந்தோம், கொஞ்ச நேரம் கிரிஷோட விளையாடிட்டு வரேன் அப்படின்னு கிரிஷுக்கு மறுபடியும் ஒரு பேரிச்சம்பழத்தை ஊட்டி விட்டுட்டு விளையாடிட்டு இருக்காரு முத்து. ஹைஃபை போடு அப்படின்னு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்க ரோஹிணி அவங்க அம்மாவை முறைச்சிட்டு இருக்க மறுபடியும் மகேஸ்வரி கையை பிடிக்கிறவங்க, ஏன் மகேஸ்வரி அந்த கோவில் நட எத்தனை மணிக்கு சாத்துவாங்க அப்படின்னு கேட்க மீனா மறுபடியும் அவங்க ரெண்டு பேரையும் பாக்குறாங்க. மகேஸ்வரி கையில இருக்க வாட்சை பார்த்துட்டு, அது இன்னும் ஒரு மணி நேரத்துல சாத்திடுவாங்கம்மா அப்படின்னு சொல்ல, ஆ அப்படின்னா இப்ப போனா தானே சரியா இருக்கும் அப்படின்னு பாட்டி பரபரப்பா சொல்லிட்டு இருக்க, ஏங்க உங்களை தான் சொல்றேன் கிளம்பலாம் வாங்கங்கிறாங்க மீனா. இரு மீனா, கொஞ்ச நேரம் கிறிஷோட இருந்துட்டு விளையாடிட்டு போலாம் இரு அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் ஆளுக்கு ஒரு உணர்ச்சியோட முத்துவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் இப்ப கேட்ச் பிடிக்கலாமா, இப்படி தூக்கி போட்டு வாயிலேயே பிடிக்கணும் ஓகேவா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, கிளம்புங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு மீனா கொஞ்சம் ஹை பிச்சில் கத்த முத்து திகைச்சு போய் திரும்பி பாக்குறாரு. கையில எடுத்த பேரிச்சம்பழத்தை மறுபடியும் பாக்ஸ்லயே வச்சுட்டு, ஏன் மீனா ஏதாவது வேலை இருக்கான்னு கேக்குறாரு. சரி போலாம், சரி கிருஷ் நாங்க கிளம்புறோம் அப்படின்னு எழுந்திருக்கிற முத்து, சரிம்மா நாங்க போயிட்டு வரோம், ஏதாவதுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்ல, சரி சரி போயிட்டு வாங்கன்னு வேகமா தலையாட்டுறாங்க ரோஹிணியோட அம்மா. கிருஷ் எழுந்து நின்று முத்துவோட கையை பிடிச்சிக்கிட்டு, அங்கிள் நீங்க இருங்க நாம விளையாடலாம், அவங்க எனக்கு பால் எல்லாம் வாங்கி தந்திருக்காங்க அப்படின்னு கிருஷ் சொல்ல, பாத்தியா அவனும் விளையாடணும்னு ஆசைப்படுறான் அப்படிங்கிற மாதிரி முத்து மீனாவை பாக்குறாங்க. ரோஹிணி உள்ள இருந்து பயங்கர கடுப்பா பாத்துட்டு இருக்காங்க. கிறிஷ் வேக்கானத்துலயும் வேக்கானம் எல்லாத்தையும் சொல்லுவாரு அவங்க அம்மாவை தவிர. மீனா முத்துவோட கையில கைய வச்சுட்டு, இல்ல கிரிஷ் அங்கிளுக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்ல, எனக்கா அப்படிங்கிறாரு முத்து. ஆமாங்க சொன்னீங்களே மறந்துட்டீங்களா, நாம போலான்னு மீனா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்றாங்க. என்னமோ சொல்ற போலாம் அப்படிங்கிற முத்து, சரிடா கிரிஷ் நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் வர்றேன் ஓகே அப்படின்னு முத்து சொல்ல அவரும் சரின்னு தலையாட்டுறாரு. பை அங்கிள்னு முத்து சொல்ல மத்தவங்ககிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க முத்துவும் மீனாவும். அவங்க வாசப்படி தாண்டியும் தாண்டறதுக்குள்ள மகேஸ்வரி வந்து கதவை சாத்துறாங்க. வெளியே வர்ற முத்து, மீனா நான் எதுவும் வேலை இருக்குன்னு சொல்லவே இல்லையே, எதுக்கு உடனே போலான்னு கூப்பிட்டேன்னு கேக்குறாரு. உங்களுக்கு எதுவுமே சீக்கிரமாவே புரியாதா அப்படின்னு மீனா கேட்க, என்ன புரியணும்னு கேக்குறாரு முத்து. கிறிஷோட பாட்டி நம்மள வெளியே அனுப்புறதுலயே குறியா இருந்தாங்க, நீங்க கவனிச்சீங்களா அப்படின்னு மீனா கேட்க, அப்படியான்னு கேட்குறாரு முத்து. எப்படி இருக்கீங்க, டீ காஃபி குடிக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல, நம்மளை உட்கார கூட சொல்லல. அவங்க கோவிலுக்கு போகணுங்கிறத பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்மளை கிளம்புங்கன்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு எதையுமே நேரடியா சொன்னா தானே புரியும். சரி விடு, நம்ம கிருஷ பார்க்க வந்தோம் பார்த்துட்டோம், இதுல எதுக்கு நீ தேவையில்லாத போட்டு குழப்பிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து சொல்ல, இல்லைங்க அவங்க அப்படியெல்லாம் பண்றவங்க கிடையாது, அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, சரி விடு மீனா, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, நாம வந்த வேலை முடிஞ்சது இல்ல அவ்வளவுதான், பார்த்து வண்டியை ஓட்டிட்டு கிளம்பு, நான் கார்ல வர்றேன் அப்படின்னு முத்து கார்கிட்ட போக மீனா வண்டிக்கிட்ட போறாங்க. உள்ள இருந்து ரோஹிணி வெளியே வர்றாங்க. அப்பா அப்படின்னு கல்யாணியோட அம்மா பெருமூச்சு விட்டுட்டு இருக்க, கிரிஷ் அதை கீழே வச்சுட்டு அம்மா வாங்கிட்டு வந்ததை சாப்பிடுங்கிறாங்க ரோஹிணி. இல்ல எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதுதான் நல்லா இருக்கு அப்படின்னு கிரிஷ் அந்த பாக்ஸ்ல இருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, பாத்தியா நீ இத்தனை வாங்கிட்டு வந்திருக்க, இதையெல்லாம் விட்டுட்டு அவன் அவன் வாங்கிட்டு வந்த பேரிச்சம்பழத்தை தான் சாப்பிட்றான் அப்படின்னு கல்யாணியோட அம்மா சொல்லிட்டு இருக்க, கல்யாணி கிரிஷை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கிரிஷ் எதையும் கண்டுக்காம சாப்பிட்டுட்டு இருக்க, இவனுக்கு முத்து மீனா மேலதான் பாசம், அவங்களும் இவனுக்கு எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காங்க, இத்தனைக்கும் அவங்கள அவ்வளவு அவமானப்படுத்தி நான் பேசிட்டு வந்தேன், ஆனா அதை கூட அவங்க பெருசா எடுத்துக்கல. நல்லவங்க மனசை நான் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன், கண்டிப்பா அதுக்கான தண்டனையை ஆண்டவன் ஒரு நாள் எனக்கு கொடுப்பான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, டென்ஷன் ஆகுற ரோஹிணி, நீ எதுக்கு இப்படியெல்லாம் யோசிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு அவங்க கத்த, நான் சொல்றதை கேளு கல்யாணி, அவங்களோட கிருஷ நல்லா பழக விடு, நாளைக்கு ஒருவேளை உன் விஷயம் வெளியில தெரிஞ்சா கூட அவங்க தான் உன்னை மன்னிச்சு முதல்ல ஏத்துக்குவாங்க. ஏன்னா முத்து சொல்றதை தான் உங்க மாமனார் கேட்பாரு, ஏன்னா முத்து சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குன்னு அவருக்கு புரியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, போதும் நீ வாயை மூடுறியா, எனக்கு நீ அம்மாவா இல்ல அவங்களுக்கா? நான் கிடைச்ச வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பெருசா தெரியல, ஆனா அவங்க ரெண்டு பேரும் உனக்கு பெரிய தியாகியா தெரியறாங்கல்ல, என்ன மன்னிச்சு ஏத்துக்கிறதுக்கு அவங்க யாரு? அவங்க ரெண்டு பேரால தான் நான் தினமும் அந்த வீட்டுல திட்டு வாங்கிட்டு இருக்கேன். என்னை பத்தி தெரிஞ்சதுன்னா முதல்ல வீட்டுல சொல்லி என்னை வெளியே அனுப்புறது அவங்களாதான் இருக்கும், தேவையில்லாததெல்லாம் செஞ்சிட்டு இருக்காத, நான் உங்ககிட்ட என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ செஞ்சா போதும் அப்படிங்கிற ரோஹிணி வாடின்னு மகேஷை கூட்டிட்டு நகர்றாங்க. வீட்டில் மீனா ஒரு மூங்கில் கூடை எடுத்து அதோட கைப்பிடியை பூவால் டெக்கரேட் பண்ணி உள்ளார ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு மெல்லிய நட் கிளாத்தால் அதை மூடுறாங்க. அதை நீட்டாக கட்டிட்டு, ஏங்க இங்கே வந்து பாருங்கன்னு முத்துவை கூப்பிட, முத்துவும் வந்து பார்த்துட்டு கையில் எடுத்துக்கிட்டு, அட சூப்பர் மீனா, நீ சொல்லும்போது கூட எப்படி பண்ண முடியுமோன்னு யோசிச்சேன், ஆனால் சூப்பராக பண்ணியிருக்கிற மீனா, உனக்குள்ள இவ்வளோ திறமை இருக்குதா அப்படின்னு முத்து சொல்ல, சும்மா கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, அட நிஜமா தான் சொல்றேன் மீனா, இப்படி ஒரு ஐடியா யாருக்குமே தோணி இருக்காதுல்ல. ஒரு நிமிஷம் இருங்கிற முத்து சடனா, ரவி, ஸ்ருதி, அப்பா, அம்மா, மனோஜ், பார்லர் அம்மா எல்லாரும் வெளியில வாங்க அப்படின்னு கத்திக்கிட்டே வீட்டுக்குள்ள நடக்க மீனா ஓடி வந்து அவர் கையை பிடிச்சிக்கிட்டு, ஏங்க நான் உங்ககிட்ட மட்டும்தான் காட்டணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்ல, இரு மீனா எல்லாரும் வந்து பார்க்கட்டும் அப்படின்னு முத்து சொல்ல, ஏதாவது சொல்ல போறாங்கங்கிறாங்க மீனா. பயங்கரமான ஐடியா ஒண்ணு பண்ணியிருக்கிற, பாராட்டுறவங்க பாராட்டட்டும், குறை சொல்றவங்க குறை சொல்லிட்டு போகட்டும், அதுக்காக நாம செய்யற வேலையை மத்தவங்களுக்கு சொல்லாம இருக்க முடியுமா? நம்ம புகழ நாம தான் மீனா பரப்பணும் அப்படிங்கிற முத்து, அப்பா அப்பா வாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, எதுக்குங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க மீனா. வந்துட்டியா முத்து அப்படின்னு அண்ணாமலை வர பின்னாடியே விஜயா வர்றாங்க. பாருப்பா மீனா பழத்தைய வச்சு ஒரு பொக்கே பண்ணியிருக்கா அப்படின்னு முத்து நீட்ட அண்ணாமலை அதை வாங்கி திருப்பி திருப்பி பாக்குறாரு. நல்ல வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு அவர் அதை பார்த்துக்கிட்டே இடத்துல வந்து உட்கார்றாரு. வெளியே வர்ற மனோஜும் அம்மா பக்கத்துல உட்கார பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருக்காங்க ரோகிணி. ஸ்ருதியும் ரவியும் கூட வெளியே வந்து நின்னு பாக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குமா, பூவால பொக்கே செஞ்சுதான் பாத்துருக்கிறேன், பழங்களால பொக்கே செஞ்சு இன்னைக்கு தான் பாக்குறேன். மீனா நல்ல முயற்சி அப்படின்னு மொத ஆளா அண்ணாமலை மோட்டிவேட் பண்ணி வாழ்த்த முத்துவும் மீனாவும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம்னு தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு விஜயா மனோஜ பார்க்க, ஹம் என்னவா பண்றது, இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம தலையெழுத்துங்கிற மாதிரி மனோஜும் பாக்குறாரு. ஸ்ருதியும் ரவியும் ஒருத்தர ஒருத்த பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, அப்பா மீனா அடுத்து ஆரம்பிக்க போற புது பிசினஸ் பா அப்படின்னு முத்து சொல்ல, ஓ அப்படின்னு சந்தோஷமா பாக்குறாரு அண்ணாமலை. ஏன் பூ வியாபாரத்துல சம்பாதிக்கிறது பத்தலையா அப்படின்னு விஜயா கேட்க, விஜயா எப்பவுமே பாராட்டுறதுக்கு மட்டும் கத்துக்க, எல்லா விஷயத்திலையும் பணத்தையே பிரதானமா வச்சு யோசிக்காத, மீனா எது செஞ்சாலும் குறை சொல்லுவ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணான, காலங்காத்தால எழுந்திருச்சு பாட்டு கேட்டா மட்டும் பத்தாது, அத வாழ்க்கையில ஃபாலோவும் பண்ணணும் அப்படின்னு விஜயாவை பார்த்துட்டு முத்து சொல்லிட்டு இருக்க, விஜயா திரும்பி அவரு முறைக்க பட்டுன்னு அண்ணாமலை பக்கம் திரும்பி, இல்லப்பா அப்படின்னு முத்து கேக்குறாரு. டேய் இதெல்லாம் பழைய கான்செப்ட், ஃபாரின்ல எல்லாம் எப்பவோ வந்துருச்சுன்னு மனோஜ் சொல்ல, ஆமாண்டா அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி விஜயாவும் தலையாட்டிக்கிட்டு இருக்க, ஆமா நானும் பெரிய கிளையன்ட்ஸ் வீட்டு ஃபங்க்ஷன்ல எல்லாம் இதை பார்த்துருக்கேன் அப்படின்னு பார்லர் அம்மா சொல்ல, ஆ ஆல்ரெடி இதை பார்த்து காப்பி அடிச்சுட்டு என்னமோ புதுசா இவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்கிறாரு மனோஜ். டேய் நீ விற்கிற டிவி கூட தான் ஃபாரின்ல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு, அதுக்காக நீ டிவி விற்காமையா இருக்க அப்படின்னு முத்து டக்குன்னு கேட்டு விடுறாரு. ஏண்டா மனோஜ், உன்னை தவிர மற்றவங்க என்னதான் நல்ல விஷயம் பண்ணினாலும் அதை பெருசா பார்க்க தெரியாதா உனக்கு அப்படின்னு ரவி கேட்க, ஐயோன்ற மாதிரி விஜயாவும் மனோஜும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. அண்ணி சூப்பர் ஐடியா அண்ணி, செம்மையா இருக்குங்கிறாரு ரவி. மீனா சூப்பரா இருக்கு, ஃப்ரூட் புக்கே நம்ம ஊருக்கு புதுசுதாங்கிறாங்க ஸ்ருதி. இருங்க நான் போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி போட்டோ எடுக்க வர பார்லர் அம்மா எரிச்சலும் பொறாமையுமா பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி அதை டீப்பாய் மேல வச்சு டிசைன் டிசைனா போட்டோ எடுத்துட்டு இருக்க, அண்ணி பொதுவாக ஒரு வேலையை பார்க்குறவங்க அதை மட்டுமே ரிப்பீட்டடாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு புதுசு புதுசாக ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கீங்க. எப்பவுமே செய்கிற வேலையில் கிரியேட்டிவிட்டி இருந்தா பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுங்கிறாரு ரவி. இதுங்க மட்டும் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று பண்ணி அப்ளாஸ் அள்ளிக்கிட்டே இருக்குதுங்கன்னு பார்லரம்மா ஆத்திரத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி சொல்றா ரவி. என்ன கேட்டியா மீனா, கிரியேட்டு அதான் முக்கியங்கிறாரு முத்து. அண்ணி நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது எனக்கு ஒன்று பண்ணி தர முடியுமா? நானும் இந்த சாம்பிளை நிறைய பேருக்கு காட்டுறேன், இதை நான் கொடுக்குற ஆர்டரா எடுத்துக்கோங்கிறாரு ரவி. சரி ரவி நான் பண்ணித்தரேங்கிறாங்க மீனா சந்தோஷமா. சரி அண்ணி எவ்வளவு இதுன்னு ரவி கேட்க, உங்ககிட்ட போய் நான் காசெல்லாம் வாங்குவேனா அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, எப்படிமா உனக்கு இந்த புது ஐடியா வந்ததுன்னு கேக்குறாரு அண்ணாமலை. பொறாமையில நிக்க முடியாம ஒரு இடத்த பிடிச்சி உட்கார்ந்துடுறாங்க ரோஹிணி. முதல்ல பணக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல மட்டும்தான் இந்த மாதிரி பொக்கே எல்லாம் கொடுப்பாங்க மாமா, இப்ப எல்லார் வீட்லயும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதெல்லாம் குப்பையில தூக்கி போட்டுடுறாங்க. அதனாலதான் இந்த மாதிரி பழத்துல வச்சு பண்ணினா யாரும் தூக்கி போட மாட்டாங்கல்ல அப்படின்னு மீனா சொல்ல, ம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க முத்து, ரவி, அண்ணாமலை மூணு பேரும். ஒரு பொருள் வேஸ்டா போக கூடாதுன்னு நினைக்கிற பாத்தியா, அதுதாம்மா நல்ல விஷயம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, மீனா புன்னகையோடு நின்றுட்டு இருக்க. இப்ப எதுக்கு எல்லாரும் மாத்தி மாத்தி அவளை பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ மார்க்கெட்ல பழங்களை கூறு கட்டி விற்கிற மாதிரி இருக்கு. ஒரு விசேஷம்னா பூ கட்டி கொடுக்கறது நல்லா இருக்கும், அதை விட்டுட்டு இப்படி பழங்களையா கூடையில கொடுப்பாங்க அப்படின்னு விஜயா கேட்க, அத்தை எத்தனையோ பேரு சாக்லேட் கேக்கெல்லாம் பொக்கேவா செஞ்சு கொடுக்குறாங்க, அதெல்லாம் உடம்புக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. இந்த மாதிரி பழம்லாம் கொடுத்தா அது உடம்புக்கும் நல்லது, வேஸ்டும் ஆகாது அத்தங்கிறாங்க Meena. Super Meena, well said. Spend பண்ற மணியும் வேஸ்ட் ஆகாது. நான் ஆரம்பிக்க போற ரெஸ்டாரண்ட்ல இந்த பொக்கேவோட பிக்கை நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன், அங்க வர்றவங்க பார்த்துட்டு ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்னு ஸ்ருதி அதை கொண்டு வந்து மீனா கையில கொடுத்துட்டு சொல்ல, ரொம்ப thanks ஸ்ருதிங்கிறாங்க மீனா. மீனா நீ வேணா பாரு, எதிர்காலத்துல நீ பெரிய தொழில் அதிபரா வருவ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, முத்துவும் மீனாவும் சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. மனோஜ் மீனா கையில இருக்க கூடைய ஒரு பார்வை பார்த்துட்டு, அப்பா பழத்தை இப்படி கூறு கட்டி வித்தா தொழிலதிபர் ஆக முடியாது, பழக்கடை வேணா வைக்கலான்னு நக்கலா சிரிச்சுட்டே சொல்றாரு. நல்ல நோஸ் கட் கொடுத்த மனோஜ்னு ரோஹிணி சந்தோஷமா மறைச்சிக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் மெயினா படிச்சிருக்கணும்ப்பா, சும்மா பூ கட்டுறவங்க எல்லாம் தொழிலதிபர் ஆயிட முடியுமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்பா படிப்புக்கும் தொழிலுக்கும் என்னப்பா சம்பந்தம்? எவ்வளவோ பெரிய பணக்காரங்கெல்லாம் படிப்பறிவே இல்லாம பெரிய பெரிய தொழிலெல்லாம் பண்றாங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா முத்து, உண்மையான உழைப்பும் திறமையும் இருந்தா படிச்சவன் படிக்காதவன் எவனா இருந்தாலும் பெரிய ஆளா வரலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, விஜயா எரிச்சலா முகத்தை திருப்பிக்கிறாங்க. கரெக்ட் அங்கிள், வேர்ல்ட் டாப் பணக்காரங்க லிஸ்ட்ல சில பிசினஸ் மேன் படிக்காதவங்க தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி அந்த லிஸ்ட்ல படிக்காதவங்க ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, பட் படிச்சு பெரிய ஆள் ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எல்லாரும் அந்த பக்கமா திரும்பி பாக்குறாங்க. அப்பா நீங்க சொல்றத பார்த்தா யாருமே படிக்க தேவையில்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் முட்டாளு, அப்பா அப்படி சொல்லலடா, படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. அறிவு இருந்தா போதும், படிப்பு வேற அறிவு வேற. சோ அறிவு இருந்தா போதும் வாழ்க்கையில முன்னேறிடலான்னு அப்பா சொல்றாரு, புரியுதா அப்படின்னு மனோஜுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்றாரு முத்து. மனோஜ், படிப்பு அவசியம்தான், ஆனா அதுக்காக படிக்காதவெல்லாம் முன்னுக்கு வரமாட்டான்னு நாம நினைக்க கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயாவும் மனோஜும் எரிச்சலாக ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மீனா, அப்பாவே உன்னை பெரிய தொழிலதிபர் ஆவேன்னு சொல்லிட்டாரு. அப்பா எது சொன்னாலும் கண்டிப்பா பலிக்கும், உனக்கு தெரியுமா? அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, உனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லைங்கிறாரு முத்து. இதுங்க பண்ற அட்டூழியம் தாங்க முடியலன்னு விஜயா பார்த்துட்டு இருக்க ம் அப்படின்னு முத்து சொல்ல, மீனா அண்ணாமலை காலை தொட்டு கும்பிடுறதுக்கு குனிகிறாங்க. அவரு புடிச்சுக்கிட்டு ஏமா என்னம்மான்னு சொல்ல, இல்லமாமா புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், நான் இப்ப நல்லா இருக்கேன்னு அந்த வாழ்க்கையை நீங்க அமைச்சு கொடுத்ததுதான், அதனால என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு குனிஞ்சு அவர் காலை தொட்டு கும்பிடுறாங்க. நல்லா இருமா நல்லா இருமா அப்படின்னு அண்ணாமலை மீனாவை பிளஸ் பண்ண, ச்சே நமக்கு மட்டும் எந்த சான்ஸுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு கருவிட்டு உட்கார்ந்துருக்காங்க ரோகிணி. நாளைய ப்ரோமோவில் விஜயா ஒரு கூட்டத்தோட வர்றாங்க. அங்க பார்வதியும் கொஞ்சம் நர்ஸும் நின்றுட்டு இருக்க, நான் தானே இதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேன், நானே முதல்ல ரத்தம் கொடுத்து ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவங்க கூட நிற்கிற குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்போ கோகிலா அங்கிருந்து இறங்க, வா கோகின்னு பார்வதி போய் ரிசீவ் பண்றாங்க. வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு விஜயாவை அவங்கள ரிசீவ் பண்ணிட்டு இருக்க பார்வதி, நீ அனுப்பின வீடியோவெல்லாம் பார்த்தேன், இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னு கோகிலா ஆச்சரியமா கேட்க, இன்னைக்கு எடுத்தது கூட இருக்குங்கிறாங்க பார்வதி. அவங்கெல்லாம் உள்ளர போக, ஃபேமிலி மெம்பர்ஸும் உள்ளர போக, முத்துவும் மீனாவும் மட்டும் வெளியே நிற்கிறாங்க. என்ன மீனா ஏதோ வீடியோலான்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஏதோ தப்பா தெரியுதே அப்படின்னு முத்து கேட்க, எனக்கும் தாங்க, ஆனா என்ன விஷயம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட கேட்குறாங்க. முத்து பார்வதி வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளா அம்மா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, அது என்னன்னு தெரியாம இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு முத்து போட்டுவாங்க. ஓஹோ, டாக்டர் பட்டம் வாங்கதான் இதெல்லாம் செய்யறான்னு உனக்கு தெரிஞ்சிருச்சான்னு பார்வதி வாயை விட்டுடுறாங்க. தண்ணி குடிச்சிட்டு இருக்க முத்து தண்ணி அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுது. மெதுவா முழுங்கிட்டு, என்னது டாக்டர் பட்டமா அப்படின்னு முத்து அதிர்ச்சியோட கேட்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.